بسم الله الرحمن الرحيم.
எனவே இஸ்லாம் என்றாலே சுத்தம் தான். இஸ்லாம் எந்த அளவுக்கு சுத்தத்தை வலியுறுத்துகிறது என்பதை பின்வரும் விஷயங்களின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். முதலாவது, அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஐந்து முறை சுத்தமாகுமாறு எமக்கு கட்டளை எடுத்திருக்கிறான். ஒரு முஸ்லிம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஐந்து முறை வுது செய்வது அவனுக்கு கடமை. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலூ வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிக். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தொழுகைக்காக எழுந்து நின்றால் வுது செய்து கொள்ளுங்கள். அப்ப பருவ வயதை அடைந்த புத்தி சுவாதீனம் உள்ள ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒரு நாளைக்கு ஐந்து முறை வுது செய்வது கடமை. அது அல்லாமல் துஹா தொழுபவர்கள் இருக்கிறார்கள், தஹஜ்ஜத் தொழுபவர்கள் இருக்கிறார்கள், வித்ரு தொழுபவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் ஏனைய நஃபில்கள் தொழுபவர்கள் இருக்கிறார்கள். அப்போ ஒரு முஸ்லிமான மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சுத்தமாகி கொண்டிருக்கிறான்? இது இஸ்லாம் நாளாந்தம் வலியுறுத்தும் சுத்தம். இரண்டாவது, இஸ்லாம் வாராந்தம் வலியுறுத்தும் சுத்தம் இருக்கிறது. அது என்ன? அல்லாஹ் தாலாவுடைய அருமை திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லில்லாஹி தஆலா அலா குல்லி முஸ்லிமின் ஹக்குன் ஐ யக்தஸில ஃபீ குல்லி சப்அதி ஐயாமின் யௌமன். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அல்லாஹ்வுக்குரிய கடமை ஒன்று இருக்கிறது. ஒரு வாரத்தில் ஒரு முறை அவர் கட்டாயம் குளிக்கவே வேண்டும். அது என்னது? ஜும்ஆவுடைய குளிப்பு. ஃபர்லை போன்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது ஃபர்லை போன்றது, சுன்னத்து முவக்கதா. ஜும்ஆ குளிப்புடைய சட்டம் என்ன? ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து. குளிக்காமல் ஜும்ஆவுக்கு வந்தாலும் ஜும்ஆ நிறைவேறும். ஆனால் ஃபர்லை போல கட்டாயம் குளிப்பது ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. மூன்றாவது விஷயம், நபிமார்களிடம் இருக்கக்கூடிய சில தன்மைகளை அல்லாஹு தஆலா தன்னுடைய தூதர் மூலமாக ஏவுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹம்சும் மினல் ஃபித்ரா, ஐந்து விடயம் இருக்கிறது. இந்த ஹதீஸை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஐந்து விடயம் இருக்கிறது, அது நபிமார்களின் பண்பு. அனைவரும் எடுத்துக்கொள்வோமா இன்ஷா அல்லாஹ்? ஐந்து விஷயம் நன்றாக கவனியுங்கள். முதலாவது அல் ஹிதான், ஹத்னா செய்வது, விருத்த சேதனம் செய்வது. இது நபிமார்களுடைய பண்பு. அது விரும்பியோ விரும்பலையோ சிறு வயசுல செஞ்சிருவாங்க. ரெண்டாவது அல் இஸ்திஹ்தாத். இஸ்திஹ்தாத் என்று சொன்னால் மறைவிடங்களில் இருக்கக்கூடிய முடிகளை களைந்து கொள்வது, அதாவது மர்ம உறுப்பில் இருக்கக்கூடிய முடியை வலிப்பது, இதுக்கு சொல்வது இஸ்திஹ்தாத். இதுவும் நபிமார்களுடைய பண்பு. நாம இதெல்லாம் உள்ளத்தில் எடுத்து செய்தால் நமக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும்.
ஒரு மறைவான ஒரு அசுத்தத்தை நீக்குகிறோம். நபியுடைய சுன்னத்தை செய்கிறேன் என்று சொன்னால், செய்தால் அதற்கும் ஒரு சுன்னத்துடைய நன்மை கிடைக்கும். மூன்றாவது நத்துஃபுல் இபுத்ஸ், கக்கத்தில் இருக்கக்கூடிய முடியை பிடுங்குவது. இதுதான் சுன்னத். யாருக்கு சிலவங்களுக்கு புடுங்குறது லேசாக இருக்கும், பிடுங்க முடியுமானவர்கள் பிடுங்குவது, கஷ்டமானவர்கள் வலித்துக் கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு மறைக்க வேண்டிய விஷயம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் நமக்கு சொல்லித் தரப்பட்ட சுன்னத்து நபிமார்களுடைய சுன்னத்து. நான்காவது தக்லீமுல் அவாஃபிர், நகம் களைதல். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமைதான் நகம் களைய வேண்டும், வெள்ளிக்கிழமைதான் முடிகளை வலிக்க வேண்டும் என்று ஒரு சுன்னத்து கிடையாது. அப்படி ஹதீஸ்ல எங்கேயும் ஆதாரம் வந்ததும் கிடையாது. எப்பொழுது யாருக்கு நகம் வெட்ட வேண்டிய தேவை வருகிறதோ, அது புதன்கிழமையாக இருக்கலாம், திங்கட்கிழமையாக இருக்கலாம். சிலவர்கள் சொல்லுவாங்க, இரவுல நகம் வெட்டக்கூடாது தரித்திரியம், இரவில ஊடு கூட்டக்கூடாது தரித்திரியம். இதெல்லாம் எங்கேயும் வந்தில்லை. இதெல்லாம் பழைய ஃபத்துவாக்கள், உம்மம்மா ஃபத்துவான்னு சொல்லுவாங்க, பாட்டி ஃபத்துவாக்கள். அப்படியெல்லாம் எங்கேயும் கிடையாது. சரியத்துல இரவுல நகம் வெட்டுறதோ, இரவுல முட்டை கொடுக்க கூடாது, உசுறு கொடுக்க கூடாது, இப்படியான பல பழைய சாத்திரங்கள் இருக்குது. இதெல்லாம் ஷரியத்துக்கு உட்பட்ட விஷயங்கள் கிடையாது. ஆக கண்ணியமான சகோதரர்களே, எப்பொழுது யாருக்கு நகம் வளருகிறதோ அப்பொழுது வெட்டுவது சுன்னத்து. ஐந்தாவது நபிமார்களுடைய பண்புதான் வகஸ்ஸு ஷாரிபி, மீசையை கத்தரிப்பது. மீசையை கத்தரிப்பதும் நபிமார்களுடைய ஒரு சுன்னத்து. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ரிவாயத்தில் பத்து விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிமார்களுடைய சுன்னத்து என்பதாக சுத்தம் சம்பந்தப்பட்ட பத்து விஷயங்கள். முதலாவது மீசை வெட்டுவது, இரண்டாவது தாடியை வளர்ப்பது, தாடி வளர்ப்பது மிகப்பெரிய ஒரு அமல். அடுத்தது மிஸ்வாக் செய்வது, மூன்றாவது மிஸ்வாக்குக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. மிஸ்வாக்குக்கு ஏராளமான சிறப்புகள். ஒரு ஹதீஸ் போதும். அஸ்ஸிவாக்கு மத்ஹரத்துன் லில் ஃபம், மிஸ்வாக் செய்வது வாயை சுத்தப்படுத்தும். வ மர்தாத்துன் லிர்ரப், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும். சுப்ஹானல்லாஹ். சார வளமை யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு நிச்சயம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். இது நான் சொன்னதல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அடுத்தது இஸ்தின்ஷாகுல் மா, நாசிக்கு தண்ணீர் செலுத்தி மூக்கை சுத்தம் செய்வது. அடுத்தது கஸ்ஸுல் அவாஃபிர், நகம் வெட்டுவது. அடுத்தது கஸ்துல் பராஜிம், உடம்பில் இருக்கக்கூடிய மடிப்புகள். சிலருக்கு உடம்பில கொளுத்தவர்களுக்கு அதிகமான மடிப்பு இருக்கும். அதெல்லாம பொதுவாக நமக்கு ஒவ்வொரு இடங்களில் மடிப்புகள் இருக்கும். அவைகளை நல்ல முறையில் தேய்த்து கழுவுவது. அடுத்தது நத்ஃபுல் இபித்ஸ், கக்க முடியை பிடுங்குவது. ஹல்குல் ஆனா, மறைவிட முடியை வலிப்பது. வந்திகாசுல் மா, அதாவது மலசலிம் கழித்தபின் இஸ்தின்யா செய்வது. பத்தாவது ஒரு விஷயம் விடுபட்டிருக்கிறது, அதை அறிவிப்பாளர் மறந்து விட்டார். அவர் சொல்கிறார், பத்தாவது விஷயம் மல்மலா, அதாவது வாய் கொப்பளிப்பதாக இருக்கலாம் என்பதாக சொல்கிறார். ஆக கண்ணியமான சகோதரர்களே, இவ்வாறு நபிமார்களுடைய சுன்னத்தில் இருக்கக்கூடிய சுத்த விஷயத்தை அல்லாஹு தாலா நமக்கு நபியின் மூலமாக ஏவி இருக்கிறான். நாலாவது விஷயம்தான் கஸ்லு சியாப், ஆடையை பரிசுத்தமாக வைப்பது. அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், வசியாபக ஃபதஹிர், நபியே உம்முடைய ஆடையை பரிசுத்தமாக வைத்துக் கொள்வீராக. இன்றைக்கு நாம துனியாவுல பற்றற்ற வாழ்க்கை எல்லாருக்கும் துனியாவுடைய மோகம் வேண்டாம், துனியாவுல ஈடுபடாதீங்க அதிகமாக, அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டும் பராக்காக்கும். இதை சிலர் தவறாக விளங்குற ஊத்த உடுப்போட நார நார புழுதி படிய, இதை அல்லாஹு தாலா வெறுக்கிறான். இஸ்லாம் இதை வலியுறுத்தல்ல. சொல்லுவாங்க, கந்தையானாலும் கசக்கி கட்டு, பழைய உடுப்பு கிழிந்த உடுப்பு அப்படின்னாலும் பரவாயில்ல, அதையும் சுத்தமாக உடு. நபியுடைய சுன்னத்தில் இல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒட்டு போட்ட ஆடைகள் அணிந்திருக்கிறார்கள், ஆனால் நாத்தம் பிடிச்ச ஆடைகள் அணியல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, அபூதாவுத்ல வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் சொன்னார்கள், இன்னக்கும் காதிமூன அலா இஹ்வானிக்கும், நீங்கள் உம்முடைய சகோதரர்களிடம் செல்லுவீர்கள். அப்படி செல்ல நேர்ந்தால் ஃபாஸ்லிஹு ரிஹாலக்கும், உம்முடைய வாகனங்களை சீராக அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது சொன்னார்கள், வாஸ்லிஹு லிபாசக்கும், ஆடையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், கிளீனாக வைத்துக் கொள்ளுங்கள். ஹத்தா தகூனு கஅன்னகும் ஷாமதுன் ஃபின்னாஸ், எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்கள்ல நீங்க உடம்பில் இருக்கக்கூடிய மச்சம் எப்படி தெளிவாக தெரியுமோ, உடம்புல ஒரு இடத்துல மச்சம் இருந்தா மற்ற இடத்தை விட அது எப்படி தெளிவாக வித்தியாசமாக தெரியுமோ அவ்வாறு நீங்கள் மக்களுக்கு விளங்கணும். அந்த அளவுக்கு நீங்க கிளீனா சுத்தமாக போங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இன்னும் குர்ஆனில் சொல்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹு தாலா தௌபா செய்யக்கூடியவர்களை விரும்புகிறான். அல்லாஹு தாலா சுத்தமான மக்களை விரும்புகிறான். எனவே நாம் சுத்தமாக இருக்கும் பொழுது, குளிக்கும் பொழுது, வுது செய்யும் பொழுது நாம நியத்து வைத்துக் கொள்ளணும், அல்லாஹ் இதை விரும்புகிறான், நான் சுத்தமாக இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான் என்பது நாம் சுத்தம் செய்தால் அதற்கும் நிச்சயம் கூலி கிடைக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தத்தை ஈமானின் பாதியாக ஆக்கினார்கள். சுத்தமாக இருப்பது ஈமானின் பாதி, அத்துஹூரு ஷத்ருல் ஈமான். கண்ணியமான சகோதரர்களே, அடுத்தது சுத்தத்தை அல்லாஹ் கடமையாக்கியதற்கு ஒரு சில தாற்பரியங்களை உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். முதலாவது, சுத்தம் என்பது ஒரு மனுஷனுடைய இயல்பில் இருக்க வேண்டிய விஷயம். ஒரு மனிதனுடைய இயல்பிலேயே சுத்தம் என்பது இருக்கணும். இரண்டாவது, ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படுவதற்கும் சுத்தத்துக்கும் என்ன சம்பந்தம்?
எப்ப நான் சுத்தமாக இருப்பேனோ அப்பதான் எனக்கிட்ட நெருங்குவாங்க. எப்ப நான் சுத்தமாக இருப்பேனோ எனக்கிட்ட அப்பதான் பேசுவாங்க, என்ன கண்ணியப்படுத்துவாங்க. கிட்ட வரும்போது வாயில வாசம் வந்தா யாரும் கிட்ட வர மாட்டான், தள்ளி போய் தருவான். எனவே சுத்தமாக இருப்பதின் மூலமாக ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது. மூன்றாவது அல் முஹாஃபதத்து அல சிஹா, ஆரோக்கியம் பாதுகாக்கப்பட வேண்டும். எப்பொழுது ஒரு மனிதன் சுத்தமாக இருப்பானோ, அழுக்குகளை விட்டு நீங்கி இருப்பானோ, அப்பதான் அவன் ஆரோக்கியமாக இருக்கலாம். நாலாவது அல் வுகூஃபு பைன யதையில்லாஹி தாஹிரன் நதீஃபன், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அவன் நிற்க போகிறான். ஒவ்வொரு முஸ்லிமான மனிதனும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் நிற்கணும். ஒரு ஜனாதிபதியை சந்திப்பதாக இருந்தால், ஒரு மினிஸ்டரை சந்திப்பதாக இருந்தால், அவன் மௌத்தாயினால் சில நேரம் நரகவாசியா இருப்பான். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மௌத்தாகினா அவன் அந்நியத்தை சேர்ந்தவனாக இருந்தால் சில நேரம் நரகவாதியாக இருப்பான், கலிமா இல்லாம மௌத்தாக கூடியவனாக இருப்பான். அப்படியானவனை சந்திப்பதற்காக எவ்வளோ மனங்கள், எவ்வளோ மினுக்கங்கள், எவ்வளோ பெருமதியான ஆடைகள், எவ்வளோ சுத்தமாகி குளிச்சு அப்பாயின்மெண்ட் எடுத்து, அப்ப உலகத்தை கட்டியாளக்கூடிய சக்கரவர்த்தி மன்னாதி மன்னன் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் ஒரு மனிதன் நிற்கும் பொழுது அவன் எவ்வளவு சுத்தமாக இருக்கணும், எவ்வளவு நீட்டாக, எவ்வளவு கிளீனாக, எவ்வளவு ஒழுங்காக, ஒழுக்கமாக, மரியாதையாக நிற்கணும். இதுவும் ஒரு காரணம் இஸ்லாமிய மார்க்கம் சுத்தத்தை வலியுறுத்தியதற்கு. எனவே சுத்தத்துடைய ஆரம்பம் சம்பந்தமான சில விடயங்களை இந்த வகுப்பில் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலிருந்து தொடராக சுத்தத்துடைய சட்டங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா எதை பேசினோமோ கேட்டோமோ அதன்படி மரணம் வரைக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.